சில மாதங்களுக்கு முன்பாக தி கேரளா ஸ்டோரி அப்படின்ற ஒரு சங்கி படம் வெளியானது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்தினுடைய கதைக்கரு என்ன அப்படின்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய இந்து பெண்களை முஸ்லீம்களாக மாற்றி ISISக்கு அனுப்புறாங்க, தீவிரவாதத்துல ஈடுபடுத்துறாங்க அப்படின்றதான் இந்த படத்தினுடைய மையக்கரு. இப்போ இதற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய விதமாக உண்மையான ஒரு தரமான கேரளா ஸ்டோரி ஒன்று நடந்திருக்குது. அது குறித்து தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக ஒரு 4-5 நாட்களாகவே நிமிஷா, ஜஸ்டிஸ் ஃபார் நிமிஷா, நிமிஷாவினுடைய தூக்கு தண்டனை மாற்றப்படும் அப்படின்ற மாதிரி சில படங்கள் வச்சு செய்திகள் வந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஏமன்ல நிமிஷா அப்படின்ற கேரள பெண்ணுக்கு, ஒரு கிறிஸ்தவ பெண்ணான இவங்களுக்கு மரண தண்டனை வந்து வழங்க இருக்கிறாங்க. அவர்களை வந்து இந்திய அரசு பாதுகாக்கணும் அப்படின்னு நிறைய செய்திகள் உலாவிச்சு. அப்போ இந்த தண்டனை அப்படின்றது வந்து தற்போதைக்கு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்குது. அதற்கு பின்பாக கேரளாவை சேர்ந்த மிக முக்கியமான ஒரு இஸ்லாமிய மத குரு இதுல வந்து பங்காற்றி இருக்கிறாரு. இந்தியாவினுடைய நிலைப்பாடு அப்படின்றது வந்து கைவிரித்த நிலைமையிலும் தனி ஒரு நபராக இதை வந்து சாத்தியப்படுத்தியிருக்கிறாரு. அது குறித்து தான் இந்த வீடியோ நம்ம பேச இருக்கிறோம். முதலாவதாக நிமிஷா யாரு, எதற்காக இந்த தூக்கு தண்டனை அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, நிமிஷா அப்படின்றவங்க ஒரு நர்ஸு, ஒரு செவிலியர். 2008 ஏமனுக்கு இவங்க போறாங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், கல்ஃப் கண்ட்ரீஸ்ல நிறைய பேர் வந்து வேலை பார்ப்பாங்க. குறிப்பாக இந்த அரபு நாடுகள்ல மலையாளிகளுடைய ஆதிக்கம்னே சொல்லலாம், அது வந்து ரொம்ப அதிகம். அப்படி வேலைக்காக சென்ற பெண்ணு தான் இந்த நிமிஷா. ஏமனினுடைய அரசு மருத்துவமனையில செவிலியராக பணியாற்றுறாங்க. 2008 போறாங்க. இதற்கு பிறகாக ஊருக்கு வர்றாங்க, திருமணம் நடக்குது. அங்க ஏற்பட்ட சிவில் வார்னால கொஞ்ச நாள் ஊர்லயே இருக்கிறாங்க. 2015 மறுபடியும் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஏமனுக்கு போறாங்க. ஏமனுக்கு போயிட்டு இந்த வாட்டி அரசு மருத்துவமனையில இல்லாம தனியாவே ஒரு கிளினிக் நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் திட்டுறாங்க. இதுல இந்த முடிவின்படி இப்போ அங்க நாட்டினுடைய சட்டம் எப்படின்னா, அவுட் சைடர்ஸ் யாருமே அங்க வந்து நிலம் வாங்கவோ அதே மாதிரி இந்த வியாபாரம் பண்ணவோ முடியாது. ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய ஏமனி சிட்டிசன்ஸை பார்ட்னரா சேர்த்துக்கிட்டு அவங்க பேர்ல எல்லாமே இருக்கும், இவர்கள் ஒரு பங்குதாரராக சேர்ந்துக்கலாம். அப்படி இந்த நிமிஷா சேர்த்து கொண்ட அந்த பார்ட்னர் தான் தலால் மஹதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நபர். இந்த நபரை கொலை செய்த குற்றத்திற்காகத்தான் நிமிஷாவிற்கு இந்த மரண தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்குது. சரி, எதுக்காக இந்த கொலை அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, 2015 இந்த தொழிலை வந்து தொடங்குறாங்க, ஒரு கிளினிக் தொடங்குறாங்க, நல்லா தான் போயிட்டு இருக்குது. காலப்போக்கில் என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டு பேருக்கும் உள்ள இந்த பிசினஸ்ல ஏற்பட்ட தகராறு அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ரெண்டு பேருக்கும் உள்ள ஏற்பட்ட உறவு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த பிசினஸ்ன்னு எடுத்து பார்த்துட்டோம்னா, வரக்கூடிய வருவாயில பெருவாரியான வருவாய் இவர் என்ன பண்றாருன்னா, அந்த தலால் மகதி தனக்குள்ளே வச்சுக்கிட்டு சின்ன தொகையை மட்டும்தான் நிமிஷாக்கு வந்து கொடுக்குறாங்க. உறவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவு ஏற்படுது. பிறகு அது வன்புணர்வாக மாறுது. ஒரு கட்டத்துல தாங்கிக் கொள்ள முடியாத நிமிஷா என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் வந்து போயிடுறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்றாங்க. அது எதுக்கும் நடக்கிற மாதிரி தெரியல. இந்த நிலைமையில இந்த தலால் மஹதி கிட்ட தான் நிமிஷாவினுடைய பாஸ்போர்ட் இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேல இவன் தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த தலால் மஹதிக்கு மயக்க மருந்து கலந்து கொடுக்குறாங்க. இந்த மயக்க மருந்து என்ன ஆகிருதுன்னா ஓவர் டோஸ் ஆகிருது. அது தலால் மஹதியினுடைய மரணத்திற்கு வழிவகுக்குது. தலால் மஹதி இறந்து போயிடுறாரு. இதற்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, அவருடைய உடல் சிதைக்கப்பட்டு துண்டிக்கப்பட்டு ஒரு வாட்டர் டேங்க்ல கிடக்குது. நிமிஷா இந்த கொலையை செய்ததற்கு பிறகாக சவுதி எல்லைக்கு வந்து தப்பி போறாங்க. ஆனால் ஏமனினுடைய காவல்துறை நிமிஷாவை கைது செய்கிறது. அவருடைய உடமையை வந்து கைப்பற்றி அடக்கம் பண்றாங்க. இந்த சமயத்துல இந்த வழக்கு வந்து ஏமனினுடைய கீழ்மை நீதிமன்றத்துல விசாரணைக்கு வருது. 2020 நிமிஷாவிற்கு வந்து தூக்கு தண்டனையை உறுதி செய்கிறது. நிமிஷாவின் தரப்புல மேல்முறையீடு செய்யப்பட்டு 2022 ஏமனினுடைய உச்சநீதிமன்றம் இந்த மரண தண்டனை உறுதியை செய்கிறது. கீழமை நீதிமன்றம் தூக்கு தண்டனை கொடுத்துருச்சு, அதை உச்ச நீதிமன்றமும் உறுதியும் செஞ்சிருச்சு. இதற்கு பிறகாக நிமிஷாவினுடைய உயிரை காப்பதற்கான ஒரே ஒரு வாய்ப்பு அந்த படுகொலை செய்யப்பட்ட குடும்பத்தாரனுடைய மன்னிப்பு. அது இருந்தால் மட்டும்தான் நிமிஷாவினுடைய உயிர் காக்கப்படும். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா மன்னிக்கக்கூடிய அதிகாரம் அப்படின்றது வந்து பாதிக்கப்பட்டவனுக்கு கிடையாது. மாறாக யார்கிட்ட இருக்குதுன்னா, ஒண்ணு ஆளுநர்கிட்ட இருக்குது, இன்னொன்னு குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்குது. ரெண்டு பேருக்கும் கிளமன்சி பெட்டிஷன் சொல்லப்படக்கூடிய கருணை மனுவை விண்ணப்பிக்கணும். அவர் ஏசி ரூம்ல உட்காந்துட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா, பார்த்துக்கிட்டு தனக்கு வேண்டியவர் வேண்டப்பட்டவர், சாதி, மதம், அரசியல் கட்சி, செல்வாக்கு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு இவருக்கு மன்னிப்பா இல்லையான்றத கடிதம் மூலியமாக சொல்லுவார். பாதிக்கப்பட்ட நபர்கள்கிட்ட கலந்து ஆலோசிக்க கூட மாட்டார். இங்க பாதிக்கப்பட்டவன் கண்ணீரும் கம்பளையுமாக அழுதுகிட்டு இருப்பான், அவன் தவிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அவர் ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு செஞ்சுட்டு போயிடுவார். ஆனா இஸ்லாமிய சட்டப்படி, ஏமனுடைய சட்டப்படி, சரியா சட்டப்படி இது வந்து கூடாது. அந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களை நினைத்தாலும் அவர்களுக்காக மன்னிப்பு வழங்க முடியாது. யார் மன்னிப்பு வழங்க முடியும்னா, யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் என்ன செய்ய முடியும்னா மன்னிப்பு வழங்க முடியும். இந்த நிலைமையில அவர்கிட்ட குடும்பத்துக்கிட்ட தொடர்ச்சியாக பேசுறாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, தலால் மஹதி உங்களுக்கு வியாபார ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ உறவு ரீதியாகவோ எந்த துன்புறுத்தலை கொடுத்திருந்தாலும் அதற்கு நீங்க வந்து படுகொலை எதன் பொருட்டு ஈடாகாது, அதனால உங்களால எனக்கு மன்னிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி மன்னிப்பு வந்து நிராகரிச்சிடுறாங்க. இதற்கு பிறகாக என்ன ஆகுது அப்படின்னா, நிமிஷாவிற்கான தூக்கு தண்டனை நிறைவேற்றற்கான நாள் வந்து குறிக்கப்படுது. சரியாக இன்னைக்கு தான், ஜூலை 16, 2025. அப்ப தொடர்ச்சியாக நாள் நெருங்க நெருங்க பதட்டம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குது. 2024 இந்த நிமிஷாவினுடைய தாயார் ஏமனுக்கே வந்து செல்றாங்க. ஏமனுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சட்ட வாய்ப்புகள் என்ன, வேற ஏதாவது வாய்ப்புகள் இருக்குதா, அந்த குடும்பத்தை கன்வின்ஸ் பண்றது, அவங்க கிட்ட கருணையை எதிர்பார்க்கறது அப்படின்னு நிறைய முயற்சிகள் செய்யறாங்க. எது ஒன்றும் பலிக்கல. அப்போ ஜூலை 16ஆம் தேதி தூக்கு தண்டனை நிறைவேற்றம். ஜூலை 14ஆம் தேதி 2 நாட்களுக்கு முன்பாக முந்தானத்து திங்கட்கிழமை என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம நாட்டினுடைய உச்சநீதிமன்றத்தில் சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. சுப்ரீம் கோர்ட்ல மத்திய அரசு, மோடி அரசு கை விரிச்சிட்டு 145 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டினுடைய ஒரு பிரதமர், அதனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் உச்சநீதிமன்றத்துல கைவிரிச்சு நிக்குது, எங்களால ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு. இந்த நிலைமையில தான் கேரளாவை சேர்ந்த ஒரு மத குரு ஏபி அபூபக்கர் முஸ்லியார்னு சொல்லப்படக்கூடிய ஒரு 92 வயசு ஒரு மதிக்கத்தக்க ஒரு பெரியவர், இவர் தன்னுடைய தனி செல்வாக்கின் மூலியமாக அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி இந்த தூக்கு தண்டனையை ஒத்தி வைத்திருக்கிறார். இதற்கு வந்து ஒரு ஸ்டே மாதிரி கிடைச்சிருக்குது. நீங்க பாருங்க, ஒரு தனிநபருக்கு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம், இவ்வளவு பெரிய ஒரு நாட்டினுடைய சர்வ வல்லமை மிக்க ஒரு ஆளு மோடின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மோடியினால ஏன் இதை சாத்தியப்படுத்த முடியல அப்படின்னா, இவர்களுடைய வெளியுறவுத்துறை கொள்கை அவ்வளவு கேவலமாக இருக்குது. இவர்களுடைய இஸ்லாமிய வெறுப்பு இன்னைக்கு வந்து இந்திய நாட்டு மக்களுக்கு எதிராக மாறி இருக்குது. சர்வதேச அளவுல மோடிக்கோ இந்தியாவுக்கோ எந்த நன்மதிப்பும் இல்லை. இருந்த நன்மதிப்பையும் கடந்த 12 ஆண்டு கால பாஜகவினுடைய ஆட்சி கெடுத்து வச்சிருக்குது அப்படின்றதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு ஆகச்சிறந்த சான்று. அப்ப தனி ஒரு நபராக என்ன பண்றாரு அப்படின்னா, அபூபக்கர் முஸ்லியார் அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களிடம் பேசி அங்க இருக்கக்கூடிய ஏமனுடைய ஆட்சியாளர்களை தொடர்பு கொண்டு ஏமனுடைய ஆட்சியாளர்களுக்கு தண்டனையை ரத்து செய்வதற்கான அதிகாரம் இல்லை, தண்டனையை சில நாட்கள் தள்ளி வைப்பதற்கான அதிகாரம் இருக்குது. அதன் பொறுத்து நாள் குறிக்காமல் இதை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறாங்க. இந்த நிலைமையில இந்த தலால் மஹிதி படுகொலை செய்யப்பட்டார்ல, அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் கிட்ட பேசி கருணை எதிர்பார்ப்பதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. இந்த கருணை தொகை இருக்குது பாருங்க, அந்த தொகை இங்க ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம நாட்டுல ஒரு உயிர் பலி போச்சு அப்படின்னா ஆயிரத்திலிருந்து பேசி சில லட்சங்கள் நிவாரணமாக கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இங்க அஜித்குமார் காவல்துறையால படுகொலை செய்யப்பட்டாங்க திருப்புவனத்துல. அரசாங்கத்தின் சார்பில் கொடுக்கப்பட்ட தொகை என்ன? வெறும் 5 லட்சம் பிச்சை காசு. ஒரு அரசாங்கத்தால ஒரு அதால படுகொலை செய்யப்பட்ட ஒரு நபருக்கு, ஒரு பாதிக்கப்பட்டவருக்கு, அவருடைய குடும்பத்திற்கு வெறும் 5 லட்சம் தொகையா கொடுக்குறாங்க. ஆனா இந்த தலால் மஹதியினுடைய குடும்பத்தாரர்கள் கிட்ட இந்த நிமிஷா பிரியாவை மன்னிக்க வேண்டி பேரம் பேசக்கூடிய தொகை எவ்வளவு தெரியுமா? 1 மில்லியன் US dollar, 8,50,00,000 இந்திய மதிப்புப்படி. அப்போ ஒரு உயிருக்கான மதிப்பு, ஏமன் ஏழை நாடு, வறுமையால வாழக்கூடிய ஒரு நாடு, அந்த நாட்டுல அந்த நாட்டினுடைய ஒரு குடிமகன் ஒரு கொலை செய்யப்படுறான். அந்த கொலைக்கான நிவாரண நிதி எவ்வளோ, இழப்பீடு எவ்வளோ? 8.5 கோடி. இங்க அரசாங்கத்தால் படுகொலை செய்யப்படுறான், நிவாரணம் எவ்வளோ? 5 லட்சம். அப்போ மனித உயிர்களுக்கு மதிப்பில்லாத ஒரு நாடு இந்தியா. அப்போ இந்த 8.5 கோடியை என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட நாங்கள் இழப்பீடா தரணும், இது வந்து பிளட் மணின்னு சொல்லுவாங்க, இதை வாங்கி கொண்டு மன்னிக்கலாம், வாய்ப்புகள் அவங்க கிட்ட தான் இருக்குது. அப்போ இன்னுமே வந்து இதை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த தூக்கு தண்டனை நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்றத வந்து யார் கையில் இருக்குது அப்படின்னா, பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தார்கள் கையில தான் இருக்குது. அதற்கான பேச்சுவார்த்தையும் போய்கிட்டு இருக்குது. இல்லாத கதைகளை புனைந்து தி கேரளா ஸ்டோரி அப்படின்ற சங்கி படத்தை எடுத்த இயக்குனர்கள் இந்த மாதிரியான உண்மையான கேரளா ஸ்டோரியை படமாக்குவாங்களா, இதை வெளி உலகத்திற்கு சொல்லுவாங்களா அப்படின்னா மூடி மடைச்சிருவாங்க. இதுல இன்னும் என்ன பியூட்டி அப்படின்னா, இந்த ஏமன் அபிஷியல்ஸ் கிட்ட பேசி இந்த அபூபக்கர் முஸ்லியார் என்ன பண்ணிருக்காரு, இதை ஒத்தி வச்சுட்டார்ல, வச்சதுக்கு பிறகாக இந்திய அரசாங்கத்துக்கு தகவல் சொல்றாரு, நீங்க முயற்சி பண்ணீங்க முடியல, நான் தனிநபராக முயற்சி பண்ணி இதை சாத்தியப்படுத்திட்டேன், அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதை நான் படிச்சு காட்டுறேன் பாருங்க. இந்த வழக்கில் தனது தலையீடு மனிதாபிமான அக்கறைகளால் மட்டுமே ஆனது. பொதுவாக மக்களை பாதிக்கும் விஷயங்களில் மதம் அல்லது நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் ஒருபோதும் பாகுபாடு காட்டுவதில்லை. இந்து, முஸ்லிம் அல்லது கிறிஸ்தவர் என்ற எந்த கருத்தும் இதில் இல்லை. நாங்கள் மனிதநேயத்திற்காக நிற்கிறோம் அப்படின்னு மனிதநேயத்தை தூக்கி பிடித்து மதத்தை ஒத்தி வைத்திருக்கிறார் அபூபக்கர் முஸ்லியார். மலையாளிகள் மேல நமக்கு எண்ணற்ற விமர்சனங்கள் இருக்குது. தமிழ்நாட்டை வந்து ஒரு பாகபட்சத்தோட பாக்குறாங்க, அங்க இருக்கக்கூடிய குப்பைகளை இங்க கொட்டுறாங்க, இருக்கக்கூடிய மலை வளங்களை சுரண்டி கொண்டு போறாங்க, தமிழர்களை வந்து தவறாக சித்தரித்து படங்கள், இழிவாக சித்தரித்து படங்கள் எடுக்கிறாங்க. அப்படி 1008 விமர்சனங்கள் இருக்குது. அது கண்டிப்பாக நம்ம எதிர்த்து பேச வேண்டியதுதான். ஆனால் கேரளாவிற்கென்று மலையாளிகளுக்கென்று ஒரு குணம் இருக்குது. அது மலையாளி என்று வந்து விட்டால் சாதி மதத்தை ஓரமாக வைத்து விட்டு அவர்கள் மனிதநேயத்திற்காக நிற்கிறார்கள் அப்படின்னு வந்து நமக்கு வந்து இது காட்டுது. இப்போ உண்மையிலேயே கேரளாவினுடைய மண் அப்படின்றது வந்து சமத்துவத்திற்கான மண் அப்படின்றத இதை மீண்டும் வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்துல நம்ம விரும்புறது என்ன அப்படின்னா, படுகொலை செய்யப்பட்ட அந்த தலால் மஹதியினுடைய ஏமனி குடும்பத்திற்கு உள்ளத்துல இரக்கம் வரட்டும், கருணை பிறக்கட்டும், அவர்களுடைய மன்னிப்பு நிமிஷாவை நோக்கி நீளட்டும், நிமிஷா விடுதலையாகி தாய்நாடு திரும்பட்டும்.